வன்னியர் சங்கத்தின் நாற்பத்தைந்தாம் ஆண்டு விழாவையொட்டி பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வன்னியர் சங்க கொடியை ஏற்றி வைத்தார். வன்னியர் சங்கத்தின் நாற்பத்தைந்தாம் ஆண்டு தொடக்க விழாவையொட்டி திண்டிவனத்தை அடுத்துள்ள தைலாபுரத்தில் வன்னியர் சங்கத்தின் கொடியை மருத்துவர் ராமதாஸ் ஏற்றி வைத்தார். தொடர்ந்து வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகளுக்கு இனிப்பு வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாற்பத்தைந்தாம் ஆண்டு தொடக்க நாளில் வன்னிய மக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமூகங்களுக்கும் அவர்களது எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என வன்னியர் சங்கம் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக கூறினார். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கடுமையான போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் எச்சரித்தார்.
சாதி வாரிக்கு ஏற்ப அந்த கணக்கெடுப்பு நடத்தி அதற்கேற்ப அவரவர்களுக்கு எல்லா மக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்பதுதான் முதல் கோரிக்கை. ஆனாலும் அந்த கோரிக்கை அப்படியே இருக்கிறது. அதற்காக மீண்டும் ஒரு தமிழ்நாடே ஸ்தம்பிக்கிற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய போராட்டம், ஏழு நாள் சாலை மறியல் போராட்டத்தை விட ஒரு கடுமையான போராட்டத்தை செய்தால்தான் இந்த அரசு பணியும் அல்லது கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த வகையில் கடுமையான போராட்டமாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் உங்கள் மூலமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இந்த நிகழ்ச்சியில் வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி, பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி, சட்டப்பேரவை உறுப்பினர் அருள், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் சம்பத், பாமக மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.